Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நல்ல கவனிங்க, பாவங்களை மறைத்து வைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யாரிடத்துல? தேவனிடத்துல இரக்கம் பெறுவான். அல்லேலூயா. கர்த்தரிடத்துல இரக்கம் பெற வேண்டுமானால் நாம் கர்த்தரிடத்துல நம்ம ஆசீர்வாதங்களையோ அல்லது இரக்கத்தையோ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அல்லேலூயா. இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. பாவத்தை என்றைக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படும் பொழுது அந்த ஊழியர்கள், தேவ ஊழியர்கள் நம்மிடத்துல வார்த்தைகளை கேட்டு எந்த சூழ்நிலையிலும் நான் முன்ன வைத்த காலை பின்ன வைக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி நம்ம பாருங்க, அவருங்க அவங்க மூழ்கி நம்ம எழுந்திருக்கும் பொழுது நம்முடைய எல்லா பாவங்களையும் அறிக்கையிட்டு தான் எழுந்திருக்கிறோம். அல்லேலூயா. அதற்கு பிறகு அந்த பாவ பாருங்க, ஆண்டவர் ஒரு வேச வேத வசனம் சொல்லுகிறது, பாவத்தை எப்படி தூக்கி முதுகுக்கு பின்னால தூக்கி போட்டாராம். அல்லேலூயா. ஏன் முதுகுக்கு பின்னால் தூக்கி போட்டாரு? இந்த முதுவை திரும்பி பார்க்க முடியாது. ஞானமுள்ள நம்முடைய தேவனுங்க கர்த்தர், ஞானமுள்ள கர்த்தர். முதுகுக்கு பின்னால் நம்ம முதுவை நாம முதுவை நம்முடைய முதுவை நாமளே திரும்பி பார்க்க முடியாது. அதனாலதான் முதுகுக்கு பின்னால தூக்கி எறிந்து விட்டார். என் பிள்ளைங்க இனி அதை திரும்பி பார்க்க கூடாது. என்னுடைய பிள்ளைகள், நான் பரிசுத்தர், அதே போல என் பிள்ளைகள் பரிசுத்தரா இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்ப பாருங்க, அந்த பாவங்களை மறைத்து வைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். மறைக்க கூடாதுங்க, ஆஹ் வாழ்வடைய மாட்டான். அவைகளை என்ன பண்ணணுமா? அறிக்கையிட்டு என்னைக்கு விட்டுட்டோமோ அதை திரும்பி நம்ம பார்க்க கூடாது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தஞ்சாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அந்த பாவங்களை மறைச்சு மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஆனா இந்த வசனம் முக்கியம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணிய வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனையோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அல்லேலூயா. பாருங்க, சிலர் பாத்தீங்கன்னா மனுஷருக்கு அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல அவங்க இதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்க. நோ, மனுஷருக்கு பயந்தோம்னா அங்க கர்த்தர் நம்மை நம்மை கொண்டு ஒன்றுமே அவர் செய்ய முடியாது. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் என்ன வருவிக்குமா?
கண்ணியை வருவிக்கும். அல்லேலூயா. என்ன இங்க அடுத்த வசனம், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல. அப்ப கர்த்தரை நம்பும் பொழுதுதான் உயர்ந்த அடைக்கலத்துல நம்ம வைப்பார். கர்த்தரை நம்பணுங்க, ஒரு மனுஷர் இல்ல. யா மனுஷர் மூலமா தான் கர்த்தர் நமக்கு செய்வார். ஆனா அந்த மனுஷரு மேல நீங்க நம்பிக்கை வச்சிடக்கூடாது. அந்த கர்த்தர் மேல அவர் உதவி செய்யறாரு இல்லைங்க மனுஷர் மூலமா, அந்த கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வச்சு பாருங்க, என்னாலும் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. மனுஷர் மேல நம்பிக்கை வச்சிடாதீங்க. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். மனுஷருக்கு பார்த்து பயப்படாதீங்க, கர்த்தரை பார்த்து பயப்படுங்க. என் கர்த்தர், அப்ப என் கர்த்தருக்கு நான் ஒவ்வொரு நாளும் பயந்து நடக்கணும். என்னை கர்த்தர் பார்க்கிறார், நான் எங்கு போனாலும் கர்த்தர் பார்க்கிறார், என்ன செய்தாலும் என்னை கர்த்தர் பார்க்கிறார் என்று வாலிப பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், சிறு பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், முதியோருக்கு, சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நான் சொல்லுகிற வார்த்தை, மனுஷருக்கு பயப்படாதீங்க, அது கண்ணியை வருவிக்கும். கர்த்தருக்கு பயப்படுங்க. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தரை நம்புகிறவன், கர்த்தரை நம்புங்க, உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். நீ உயர்ந்த அடைக்கலத்துல இருக்கணுமா? கர்த்தரை நம்புங்க, அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். எல்லா சூழ்நிலையை மாற்றி போட்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, மை துதிக்கிறோம் சோத்திரையா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே மை துதிக்கிறோம் சோத்திரம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.